Hanuman chalisa தமிழில். ஜெயஹனுமானே, ஞான குணக்கடலே, உலகத்தின் ஒளியே, வானரர்கோனே, ராமதூதனே, ஆற்றலின் வடிவமே, அஞ்சனை மைந்தனே, வாயுபுத்திரனே, மாபெரும் வீரனே, பெருந்திரள் வடிவே, ஞானத்தை அருள்வாய், நன்மையை தருவாய். தங்கமேனியனே, பட்டாடை அணிபவனே, மின்னும் குண்டலமுடன் அலைமுடியும் கொண்டவனே, இடிகொடி மிளிரும் கரங்கள் கொண்டோனே, முஞ்சை பூணூல் தோளணிவோனே, சிவனின் அம்சமே, கேசரி மகனே, உனதொளி வீரத்தை உலகமே வணங்குமே. பேரறிவாளியே, நற்குணவாரியே, ராம சேவைக்கென மகிழ்வுடன் பணிவோனே. உன்மனக் கோவிலில் ராமனின் வாசம், ராமனின் புகழை கேட்பது பரவசம். நுண்ணிய உருவாய் அன்னை முன் தோன்றினாய், கோர உருவினில் இலங்கையை எரித்தாய். அசுரரை அழித்த பெரும்பலசாலியே, ராம காரியத்தை முடித்த மாருதியே. சஞ்சீவி கொணர்ந்தே இலக்குவனை எழுப்பிட விஞ்சிய அன்புடன் ராமனுனை தழுவினார். ராமன் உன்னை பெரிதும் புகழ்ந்து பரதனைப் போல நீ உடனுரை என்றார். ஆயிரம் நாவுடை ஆதிசேஷனுன் பெருமையை புகழ்வதாய் அனைத்தே சொன்னார். சனகாதி முனிவரும் பிரம்மாதி தேவரும் ஈசனும் நாரதர் கலைமகள் சேஷனும் யமன் குபேரன் திசைக்காவலரும் புலவரும் உன் பெருமைதனை சொல்ல முடியுமோ? சுக்ரீவனுக்கு அரசை அளித்திட ராமனின் நட்பால் உதவிகள் செய்தாய். உன் அறிவுரையை வீடணன் கொண்டதால் அரியணை அடைந்ததை இவ்வுலகு அறியும். தொலைவினில் ஒளிரும் ஞாயிறைக் கண்டே சுவை தரும் கனியென பிடித்து விழுங்கினாய். வாயினில் ராமனின் மோதிரம் கவ்வியே ஆழியை கடந்ததில் வியப்பெதும் உண்டோ? உலகினில் முடியா காரியம் யாவையும் நினதருளாலே முடிந்திடும் எளிதாய். ராமராஜ்யத்தின் வாயிற்காவலன் நீ நுழைந்திடவியலுமோ நின்னருள் இன்றி? உன்னை சரணடைந்தால் இன்பங்கள் நிச்சயம், காவலாய் நீ வர ஏதிங்கு எமக்கு அச்சம்? நின்னால் மட்டுமே நின் திரள் அடங்கும், மூவுலகும் அதன் முன்னே நடுங்கும். பூதப் பிசாசுகள் நெருங்கிட வருமோ மகாவீரனுன் திருநாமம் சொல்வோரை? நோய்களும் அகலும் துன்பங்கள் விலகும் பலமிகு நின் திருநாமம் சொல்லிட.
தொல்லைகள் தொலைந்திட ஹனுமன் அருள்வான். மனம் வாக்கு செயலால் தியானிப்பவர்க்கே. தவம்புரி பக்தர்க்கு வரங்கள் நல்கிடும் ராமனின் பணிகளை நீயே செய்தாய். வேண்டிடும் பக்தர்கள் ஆசைகள் நிறைவுறும். அழியா கனியாம் அனுபூதி பெறுவார். நான்கு யுகங்களும் நின் புகழ் பாடும். நின் திருநாமமே உலகினில் சிறந்திடும். ஞானியர் நல்லோரை காப்பவன் நீயே. தீயவை அழிப்பாய் ராமனின் கனியே. எட்டு சித்திகளும் ஒன்பது செல்வங்களும் கேட்டவர்க்கு அருள்வரம் சீதையுனக்களித்தார். ராமபக்தியின் சாரமே நின்னிடம் என்றும் அவனது சேவகன் நீயே. நின்னை பற்றியே ராமனை அடைவார். தொடர் வரும் பிறவி துன்பம் துடைப்பார். வாழ்வின் முடிவினில் ராமனடி சேர்வார். ஹரியின் பக்தராய் பெருமைகள் பெறுவார். மறு தெய்வம் மனதில் நினையா பக்தரும் அனுமனை துதித்தே அனைத்தின்பம் பெறுவார். துன்பங்கள் தொலையும் துயரங்கள் தீர்ந்திடும் வல்லிய அனுமனை தியானிப்பவர்க்கே. ஆஞ்சநேயனே வெற்றி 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 விஞ்சிடும் குருவே எமக்கருள் புரிவாய். நூறு முறை இதை துதிப்பவர் எவரோ அவர் தலை நீங்கியே ஆனந்தம் அடைவார். ஹனுமனின் நாற்பதை படிப்பவர் எல்லாம் சிவன் அருள் பெற்றே சித்திகள் அடைவார். அடியவன் துளசிதாசன் வேண்டுவான் அனைவர் உள்ளிலும் திருமால் உறையவே. ஜெய் ஹனுமான்.